இந்த காணொளியில நாம நாலின் கீழ் ஏழு அப்புறமா அஞ்சின் கீழ் ஏழு இந்த ரெண்டு பின்னங்களை தான் ஒப்பிட போறோம். இப்ப நீங்க என்ன செய்யறீங்கன்னா, இந்த காணொளியை நிறுத்திட்டு இந்த பின்னத்துல எது பெரிய பின்னம் அப்படின்னு யோசிங்க பார்க்கலாம். என்ன யோசிச்சிங்களா? இப்போ இதுல நாம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அது என்னன்னா, கீழே இருக்கக்கூடிய பின்ன எண்கள் ஒரே எண்ணா இருக்குது பாருங்க. அதைத்தான் நாம பகுதி அப்படின்னு சொல்லுவோம். ஞாபகம் இருக்கா? அதுதான். இந்த ரெண்டு பின்னங்களும் ஏழ பகுதியா கொண்டு இருக்குது. அதனால இத நாம ஏழுல நான்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொரு பின்னத்தை ஏழுல அஞ்சு அப்படின்னு எடுத்துக்குவோம். அப்படி பார்த்தா நாலின் கீழ் ஏழ நாலு மடங்கு ஒன்னின் கீழ் ஏழு அப்படின்னு எழுதலாம் இல்லையா? அதே மாதிரி தான் அஞ்சின் கீழ் ஏழ அஞ்சு மடங்கு ஒன்னின் கீழ் ஏழு அப்படின்னு எழுதலாம். இப்போ ஒன்னின் கீழ் ஏழு ரெண்டுலையும் சமமாய் இருக்குது. அப்படி பார்த்தா நாலு மற்றும் அஞ்சுல எது பெரியது? அஞ்சு பெருக்கல் ஒன்னின் கீழ் ஏழு தான் பெரியது இல்லையா? அதனால நாலின் கீழ் ஏழு சின்னது, அஞ்சின் கீழ் ஏழு பெரியது. அடுத்ததா இப்ப நாம என்ன செய்யணும்? ஆ, இந்த ரெண்டு எண்களுக்கு இடையில சிறியது அப்படிங்கிற குறியீட்டை போடணும். பெரியது சிறியது அப்படிங்கிறத எதை கொண்டு முடிவு செய்யலாம்? அதை எப்படி முடிவு செய்யலாம் அப்படின்னா, அந்த குறியீட்டோட சின்ன பகுதி சிறிய எண்ணை நோக்கி இருக்கும். இதோ இப்போ நான் இங்க ஒரு புள்ளிய வச்சிருக்கேன். இந்த புள்ளி சிறிய எண்ணை குறிக்குது. இந்த புள்ளியில இருந்து ரெண்டு கோடுகளை போடுறேன். அப்போ இந்த புள்ளி பக்கமா இருக்கிறது சிறிய எண், இந்த அகல வாய் கொண்டது பெரிய எண். இப்ப புரியுதா? அப்படி இல்லைன்னா நாலு முறை ஒன்னின் கீழ் ஏழு அஞ்சு முறை ஒன்னின் கீழ் ஏழை விட சிறியது. அவ்வளவுதான், இந்த கணக்கு முடிஞ்சிடுச்சு. நாம இப்ப என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரே மாதிரியான பகுதியை கொண்ட பின்னத்தை ஒப்பிட்டு பார்த்தோம். இப்போ ஒரே மாதிரியான தொகுதிகளை கொண்ட பின்னத்தை ஒப்பிட்டு பார்க்கலாமா? அதுக்கு இப்போ நான் மூணின் கீழ் நாலை அப்புறம் மூணின் கீழ் ஒன்பதோட ஒப்பிட போறேன். என்ன செய்யலாமா? இப்போ இந்த ரெண்டு பின்னங்கள்ல எது பெரியது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். மறுபடியும் நீங்க காணொளியை நிறுத்திட்டு இதுல எது பெரியதுன்னு யோசிங்க பார்க்கலாம்.
நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இங்க ஒரே மாதிரியான பகுதிகள் கிடையாது. அதுக்கு பதிலா ஒரே மாதிரியான தொகுதிகள் இருக்குது. நாம முன்னாடி பார்த்த கணக்குல கீழே உள்ள எண்கள், அதாவது பகுதிகள் ஒரே மாதிரியா இருந்துச்சு. இங்க என்னடான்னா ஒரே மாதிரியான தொகுதிகள் இருக்குது. இங்க தொகுதியில மூணு இருக்குது பாருங்க. வழக்கம் போல இந்த மூணின் கீழ் நால மூணு முறை ஒன்னின் கீழ் நாலு அப்படின்னு எழுதலாம். அதே மாதிரி தான் மூணின் கீழ் ஒன்பதை மூணு முறை ஒன்னின் கீழ் ஒன்பது அப்படின்னு எழுதலாம். இதுல எது பெரியது? நாலா இல்லனா ஒன்பதா அப்படின்னு நாம தான் கண்டுபிடிக்கணும். இதை நீங்க முழுவதுமா எடுக்க நினைச்சா முழுவதுமாவே எடுத்து செய்யலாம். அதுக்கு நான் இங்க என்ன பண்ண போறேன்னா, இங்க ஒரு முழு கட்டத்தை வரைகிறேன். ஆ, இதுதான். இப்போ இதே மாதிரி இன்னொரு கட்டத்தையும் வரைகிறேன். இது ஒரு முழு கட்டம், புரியுதா? இப்ப நான் இந்த ஒரு முழு பகுதியை நான்கு துண்டுகளா பிரிக்க போறேன். ஆ, ஓரளவுக்கு பிரிச்சிருக்கேன். அப்படின்னா இத நான்கு சம பாகங்களா பிரிச்சாச்சு. இன்னொரு முழு பகுதியையும் ஒன்பது சம துண்டுகளா பிரிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு என்னோட கையினால தான் நான் இது செய்யறேன் இல்லையா? இங்க நாம பார்க்கும்போது ஒரு முழு பகுதியை நாலு சம பாகங்களா பிரிக்கும்போது அவை ஒவ்வொன்றும் பெருசா இருக்கும். ஆனா ஒன்பது சமபாகங்களா பிரிச்சா ஒன்பதுல ஒரு பகுதி நாலோட ஒரு பகுதியை விட சின்னதா தானே இருக்கும். அதாவது ஒன்பதுல ஒண்ணுங்கிறது நாலுல ஒன்னை விட சின்னதா இருக்கும். அப்படி பார்த்தா மூணின் கீழ் ஒன்பது மூணின் கீழ் நாலை விட சின்னது. மறுபடியும் சின்னது பெரியது அப்படின்னு குறிக்கும்போது அம்புக்குறியோட புள்ளிய சின்ன எண்ணை நோக்கி இடணும். இது பெரியதை குறிக்கும் குறியீடு. ஏன்னா புள்ளிக்கு எதிர்பக்கம் பெரியது தானே இருக்கும். மூணின் கீழ் நாலு மூணின் கீழ் ஒன்பதை விட பெரியது. இதை குறிப்பிட்டு ஒன்னின் கீழ் நாலு மற்றும் ஒன்னின் கீழ் ஒன்பது அப்படின்னு காண்பிக்க நினைச்சா அதை நாம வண்ணமிட்டு காண்பிக்கலாம். மூன்று முறை நான்கில் ஒன்று அப்படிங்கிறது ஒன்று, ரெண்டு, மூணு. மூன்று முறை ஒன்பதில் ஒன்று இல்லைன்னா மூணின் கீழ் ஒன்பது அப்படிங்கிறது ஒன்று, ரெண்டு, மூணு. இதை பார்த்தாலே நமக்கு தெள்ள தெளிவா புரியுது இல்லையா? ஆனா இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பகுதி பெரியதா இருந்துச்சு அப்படின்னா அத அதிக பாகங்களா பிரிக்கணும். அப்படின்னா ஒவ்வொரு துண்டும் சின்னதா இருக்கும். அப்போ பகுதி பெருசா இருந்தா பின்னம் சின்னதா இருக்கும். இதே மாதிரி தொகுதி பெருசா இருந்தா என்னவாகும்? தொகுதி பெரியதா இருந்துச்சுன்னா பின்னம் பெரியதா இருக்கும்.